கிரீட்டிங்ஸ். இன்னைக்கு டிவோஷனுக்கு வந்து எஸ்தர் ரெண்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். இந்த இடத்துல வந்து அகஸ்வேரு என்கிற ராஜாவுக்கு ஒரு அழகான மனைவியை தேடுறாங்க. ஸோ நாடு ஃபுல்லாக வந்து கன்னிய ஸ்திரீகளை வந்து அரண்மனைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுக்கு வந்து அழு அழகுபடுத்த கிட்டத்தட்ட ஒரு வருஷம் காலம் எடுத்துக்கிறாங்க. பன்னிரெண்டாவது வசனம் படிக்கிறேன். ஒவ்வொரு பெண்ணும் ஆறு மாதம் வெள்ளை போழ தைலத்தினாலும் ஆறு மாதம் கந்த வர்க்கங்களினாலும் ஸ்திரீகளுக்குரிய மற்ற சுத்திகரிப்புகளினாலும் ஜோடிக்கப்படுகிற நாட்கள் நிறைவேறி இவ்விதமாய் ஸ்திரீகளின் முறைமைப்படி பனிரெண்டு மாதம் செய்யப்பட்டு தீர்ந்த பின்பு ராஜாவாரிய ரவாகிய அகஸ்வேரு முன்னிடத்தில் பிரவேசிக்க அவளுடைய முறை வரும். ஸோ அப்போ அந்த ராஜா பார்த்து பிடிச்சிருந்தா அந்த ஸ்திரீயானவள் ராஜாவினுடைய மனைவி ஆகலாம். ஸோ அவளுடைய மெரிட் இந்த மாதிரி தான் கெயின் பண்ண வேண்டியதாக இருந்தது. பட் இதை நம்ம எஸ் எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்துக்கு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவானவர் தன்னுடைய மணவாட்டிக்காக தன்னுடைய ஜீவனை கொடுத்தார். ரைட்? இன்னைக்கு ஒரு நபர் வந்து தன்னுடைய தன்னுடைய பழக்க வழக்கங்களை மாற்றிக்கிட்டு க்ளீன் பண்ணிக்கிட்டு கர்த்தருக்கு முன்னாடி வரும்பொழுது கர்த்தர் ஓகே அப்படின்னு அக்செப்ட் பண்ணல. அந்த நபருக்குரிய பாவங்களுக்காக இயேசு கிறிஸ்து தன்னை தானே சிலுவையில் ஒப்பு கொடுத்து அந்த நபரை தன்னுடைய சபையாகிய மணவா மணவாட்டியாக பார்க்கிறார். அமேசிங்ல. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த வசனத்தில் பவுல் என்ன சொல்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரை திரை முதலானவைகளிலிருந்து தன்னுடைய வார்த்தையினால் இந்த சபையை கழுவி பரிசுத்தமாக பிதாவுக்கு முன்பாக நிறுத்தக்கூடியவர் இயேசு கிறிஸ்து. யோசித்து பாருங்க, அகஸ்வேருவுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் அந்த மணவாட்டிக்கும் சபைக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்க. உலகம் இப்படி தான் பார்க்குது. பட் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வேற மாதிரி பார்க்குறாரு. ஸோ ஒன்று பேதுரு மூணு மூணுல வந்து பேதுரு சொல்றாரு, மயிரை பின்னி பொன் ஆபரணங்களை அணிந்து உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்தி கொள்ளுகிற புறம்பான அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்காரமாய் இராமல் அழியாத அலங்கரிப்பாய் இருக்கிற சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கக்கூடிய குணமே உங்களுக்கு அலங்காரமாய் இருக்க கடவது. அதுவே தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்ற ஒன்றாக இருக்கிறது. ரைட்? இது மறைந்த ஆபரணங்கள். Amazing, right? What is inside is what God is looking at. So with this thoughts, uh, have a great day. God bless you.